போலீசாரை ஊழல் செய்தால், ஊழல்காரனை வைத்து போலீஸ் அதை நடத்தினால் யாரால் பிடிக்க முடியும்? ஊழல்வாதிகள் ஒழிக்கப்படுகின்றார்கள், ஒழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பிரதமராக இருந்தாலும் சரி, இருந்திருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்திருந்தாலும் சரி, பெரிய வர்த்தகர்களாக இருந்திருந்தாலும் சரி, அவர்கள் அழிக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள். ஒரு சில போதை வஸ்து கடத்துபவர்கள், போதை வஸ்து கடத்துகின்ற பெண்கள் உட்பட இப்படி பலர் புலனாய்வு துறையினராலும் போலீசாராலும் மற்றும் இராணுவத்தாலும் வழிநடத்தப்படுகிறார்கள். பணத்தை வாங்கி கொண்டு அவர்களை கண்டும் காணாமல் விட்டிருக்கிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி 2026ஆம் ஆண்டு தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அத்தோடு கூட 25ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டும் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆம், இந்த செய்தியை முழுமையாக கேளுங்கள். உங்களுடைய விமர்சனங்களை கீழே பொறிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு முதல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். அதே வேளையிலே எமது Lanka4news Facebook, அதாவது முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். ஆம், இந்த அலசலுக்குள் நாங்கள் வருவதற்கு முன்பாக 2025ஆம் ஆண்டு நடந்த பல விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். சாதனைகள் என்று கூற வேண்டும். கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு முன்பாக கூட இப்படி சாதனைகள் இலங்கையிலே நடைபெறவில்லை. கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு முன்பாக இப்படி கடன் தொல்லையிலே இலங்கை மாட்டுப்பட்டதும் இல்லை. அதாவது சிங்கப்பூரிலே இருந்த முதல்வர் இலங்கையைப் போல் சிங்கப்பூரை கொண்டு வர வேண்டும் என்று கூறிய காலத்தின் பிற்பாடு சிங்கப்பூர் எங்கேயோ போய்விட்டது. ஆனால் இலங்கை படிப்படியாக படிப்படியாக போர், அனர்த்தங்கள், அதே வழியில் அரசியல் சூழல்கள், அரசியல்வாதிகளுடைய அந்த அசமந்த போக்குகள், அரசியல் போட்டிகள், துவேஷங்கள் என்று பல விடயங்கள் அரங்கேறியிருந்தன. இப்பொழுதும் ஏறிக்கொண்டிருக்கின்றன. இருந்த போதிலும் இந்த அனுரா அரசு வந்ததன் பிற்பாடு சற்று ரிவர்ஸ், அதாவது பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதாவது பின்னோக்கி என்றால் நாட்டின் நிலைமை அல்லது நாட்டினுடைய அபிவிருத்தி பின்னோக்கி செல்கின்றது அல்ல. இந்த துன்பியலான இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழியை மறந்து, அதாவது தீர்த்து நல்ல ஒரு நிலைமைக்கு இலங்கை நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு செல்ல போகின்றது என்ற ஒளி நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த உதயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வளர்பிறை வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆம், அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஊழல்வாதிகள் ஒழிக்கப்படுகின்றார்கள், ஒழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பிரதமராக இருந்தாலும் சரி, இருந்திருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்திருந்தாலும் சரி, பெரிய வர்த்தகர்களாக இருந்திருந்தாலும் சரி, அவர்கள் அழிக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள். அத்தோடு கூட போதை, பாதாள உலக குழு இலங்கையே நாசமாக்கிய, இலங்கையிலே ஆதிக்கத்தை செய்திருந்த அந்த இன துவேசம் கொண்ட அந்த ஆட்சிகளினுடைய அடியாட்களாக வளர்க்கப்பட்டவர்கள் பாதாள உலக குழுக்கள். அத்தோடு கூட தமிழ் குழுக்களும் சில வளர்க்கப்பட்டிருந்தார்கள். இருந்தாலும் பாதாள உலக குழுவினுடைய விசேடம் என்னவென்றால் போதை வஸ்து கடத்துதல், ஆட்களை கடத்தல், ஆயுத விற்பனை, அப்படி அதாவது இலங்கையிலே உலகத்திலே செய்யக்கூடாத அந்த ஒரு நாட்டுக்கு இழிவான கேடு விளைவிக்கக்கூடிய வியாபாரங்கள், தொழில்கள், அந்த நடைமுறைகளை அவர்கள் கை கொண்டு வந்தார்கள். அதற்கு அவர்கள் ஆளும் கட்சியாக இருந்த ஒரு சில கட்சிகளை கையுக்குள் வைத்திருந்தார்கள். அது ஏஆர் காலத்தில் இருந்து, பிரேமதாசா காலத்தில் இருந்து, சந்திரிகா காலத்தில் இருந்து, மைத்ரி, ரணில், ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச என்று அனைவருடைய ஆட்சி காலத்திலும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் வலை போட்டு, தூண்டில் போட்டு அல்ல, வலை போட்டு பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பெரும் பெரும் திமிங்கிலங்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்க, இப்படியான நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஒரு உச்சக்கட்டத்தை நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு அனர்த்தம், அதாவது இயற்கை அனர்த்தத்தினால் இலங்கை பாதிக்கப்பட்டு இப்பொழுது அந்த கைதுகளும் அந்த நடவடிக்கைகளும் அந்த களை எடுப்புகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட தற்பொழுது சற்று பின்தங்கி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம் பொருளாதார பிரச்சனை, அடுத்து அவர்கள் பார்க்க வேண்டிய இந்த அனர்த்தத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய அளவிற்கு அந்த முன்னெடுப்புகள் செலவுகள் இருப்பதன் காரணத்தினால் சற்று பின் போடப்பட்டிருந்தாலும் கூட இப்பொழுதும் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டாலும் மாத்திரமல்ல, அவர்களோடு இணைந்தவர்கள், அவர்களை நடாத்தியவர்கள் என்று பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக, ஒரு வாரங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய கைதும் மிக பெரிய ஒரு களை எடுப்பாகவும், அந்த களை எடுப்பிலே அந்த களையை வைத்திருந்த வயலாக பார்க்கின்ற பொழுது பெரிய பெரிய அரசியல்வாதிகள் தான் அவரை வழிநடத்தினார்கள். அத்தோடு கூட பாதுகாப்பு துறையில் இருந்தவர்களுக்கும் அதற்கும் அவருக்கும் தொடர்பு, கடத்தல்கள், கொள்ளைகள், கொலைகள் இதற்கு தொடர்பு இருப்பதாக பேசப்படுகிறது. இனி நிரூபிக்கப்பட வேண்டும். நிரூபிக்கப்பட முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது. அந்த ஒரு பெரிய ஒரு சங்கடமான நிலைமையும் அனுரா அரசுக்கு பெரும் தலையடியை ஏற்படுத்தி இருக்கிறது. இருந்தாலும் கூட சட்டம் தன்னுடைய வேலையை செய்யும் என்று புலனாய்வுத்துறையிலே இருக்கின்ற புதிய தலைவர்கள் புதிய இரத்தத்தை ஊட்டியது போல அவர்களுடைய முன்னெடுப்புகள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஊடகங்களுக்கு வராத செய்திகள் பல கைதுகளும் நடைபெற்று கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது. அதாவது உதாரணத்துக்கு கூறுவதாக இருந்தால், ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்ட பிள்ளையான் அவர்கள், மட்டக்களப்பிலே முதலமைச்சராக ஒரு முறை இருந்த பிள்ளையான் அவர்கள் கைது செய்து அவரின் பின்னால் அவருடைய அடியாட்கள், உதவியாளர்கள், உதவியவர்கள், அவரை நடாத்தியவர்கள், அவர் நடாத்தியவர்கள் என்று பலர் அகப்பட்டிருக்கிறார்கள், பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வரிசையிலே மேலும் பக்கவேர்கள் என்று சல்லரை போட்டு அரித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த புலனாய்வு பிரிவினர். இருந்தாலும் கூட நாங்கள் இங்கே பேசப்போகின்ற முக்கியமான விடயம், புலனாய்வு பிரிவுக்குள்ளே சில ஊழல்கள் நடைபெறுவதாக அரசல் புரசலாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது புலனாய்வு பிரிவு ஒரு சில அடியாட்களுக்கு உதவி புரிவதாகவும் கண்மூடித்தனமாக விட்டுட்டு இருப்பதாகவும், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே ஒரு சில வாழ்வெட்டுக்காரர்கள், ஒரு சில போதை வஸ்து கடத்துபவர்கள், போதை வஸ்து கடத்துகின்ற பெண்கள் உட்பட இப்படி பலர் புலனாய்வு துறையினராலும் போலீசாராலும் மற்றும் இராணுவத்தாலும் வழிநடத்தப்படுகிறார்கள். பணத்தை வாங்கி கொண்டு அவர்களை கண்டும் காணாமல் விட்டிருக்கிறார்கள் மற்றும் அவர்களின் பின்னால் இவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் அனைவரையும் குறிப்பிட முடியாது. ஒரு 2, 3, 5 வீதத்துக்கு உட்பட்ட இந்த அதிகாரிகளினுடைய பண உழைப்பிற்காக சிஐடிகள், அதாவது புலனாய்வு துறையில இருக்கின்ற அந்த புலனாய்வு துப்பறிவாளர்கள், இவர்கள் தங்களுடைய பண உழைப்பிற்காக அந்த புலனாய்வு துறைக்குள்ளேயும் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பல இடங்களிலே பார்க்கின்றோம். அதாவது போதை வஸ்து கடத்துவதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது கடற்படையினுடைய ஆதரவு இல்லாமல், அதாவது இந்திய கடற்படையோ இலங்கை கடற்படையோ வேறு விடயம், ஆதரவு இல்லாமல் பெரிய அளவிலே போதை வஸ்துக்களை கடத்த முடியாது, கடத்த மாட்டார்கள். கடத்தினார்களாக இருந்தால் அகப்பட்டால் அதனுடைய பெறுமதியால் அவர்கள் துவண்டு போவார்கள், அவர்கள் அழிக்கப்பட்டு விடுவார்கள், அவர்களுடைய மூலதனம் அழிக்கப்பட்டுவிடும், பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தும், அவர்கள் எழுந்து நிற்க முடியாத அளவிற்கு ஏற்பட்டுவிடும். அதனால் அவர்கள் ஏதோ ஒரு லஞ்சத்தை பெரிதாக கொடுத்து பாதுகாப்பு படையின் ஊடாக, அந்த கடற்படையின் ஊடாக கொடுத்து லஞ்சத்தை கொடுத்துத்தான் கடத்துகிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதற்காக அதை நிரூபிக்கின்ற தன்மையாக இந்த NPP அரசு வந்ததன் பிற்பாடு பலரை கைது செய்திருக்கிறது. அதாவது போலீசாராக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், குற்ற புலனாய்வுத்துறையிலே வேலை செய்பவர்களாக இருக்கட்டும், வான்படையாக இருக்கட்டும், ஏன் சுங்க அதிகாரிகளாக இருக்கட்டும், இப்படி பலரை சல்லடை போட்டு பிடித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் கூட இந்த அனுரா அரசிலே மேலும் மேலும் பலர் இருப்பதாக இப்பொழுது பார்க்கக்கூடியது. கிளிநொச்சியை பொறுத்தவரையிலே பலர் பல இடங்களிலே போதை வஸ்து கடத்துவதற்கு அவர்களை சென்றியாக, அதாவது அவர்களை ஒரு பாதுகாவலராக அவர்களை வைத்து இவர்கள் கடத்தி கொண்டு செல்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் பொதுமக்களால் வைக்கப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. போலீஸ் நிலையமாக இருந்தாலும் சரி, பெரிய அளவிலே மண் கடத்தல்கள் அது பெரிய அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மண் கடத்தல்கள் செய்கின்ற அந்த டிப்பர்கள், அந்த லாரிகள், அந்த பெரிய வாகனங்களுடைய உரிமையாளர்கள் பலர் சிங்களவர்களாக இருக்கிறார்கள், ஓட்டுநர்கள் சிங்களவர்களாக இருக்கிறார்கள். இதை வாங்கி கொடுத்து இதை கடத்துவதற்கு உரிமையாளராக இருப்பவர்கள் பல போலீஸ்காரராக இருக்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் நிச்சயமாக இந்த மண் கடத்தல்காரர்களையும் இந்த போலீசாரினூடாக கடத்தப்படுகின்ற அந்த மண் கடத்தல்காரர்களையும் நீங்கள், அதாவது உண்மையான குற்றப்புலனாய்வு துறை கைது செய்யாமல் விட்டால், கட்டுப்படுத்தாமல் விட்டால் நிச்சயமாக இருக்கின்ற இடம் முழுக்க குளங்களாக மாறுகின்ற, குடியிருப்புகள் எல்லாம் குளங்களாக மாறுகின்ற துன்பியலான சம்பவம் நிச்சயமாக நடைபெறும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அந்த வகையிலே முன்னைய காலங்களிலே குளங்களுக்கு நீர் வருகின்ற ஆற்றை குடைந்து மணல்கள் எடுத்தார்கள். இப்பொழுது வான் பாய்கின்ற இடங்களிலே இருக்கின்ற ஆற்றை குடைந்து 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 அப்படியே பகல் அருகிலே இருக்கின்ற காணிகள் குளங்களாகின்ற அளவுக்கு, அதாவது குளங்கள் அரிக்கப்பட்டு அந்த மணல் கொள்ளை நடத்தப்பட்டது. அதன் பிற்பாடு வான்பாய்கின்ற வாய்க்கால்கள் அரிக்கப்பட்டு பெரும் ஆறுகளாகின்றன. அந்த ஆறுகள் இப்பொழுது குளங்கள் போல காட்சி அளிக்கிறது. அந்த அருகிலே இருக்கின்ற காணிகள் அந்த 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 ஆறுகளை அந்த மணலை குடைந்து அரிப்பதனால் அந்த காணிகள் குளங்களாக மாறுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கிறது. அடுத்தடுத்து வருகின்ற வெள்ளங்களிலே அவை நிச்சயமாக பெருமளவிலே பாதிக்கின்ற பாதிப்பு இருக்கிறது. அந்த வகையிலே இங்கே அனுரா அரசு முக்கியமாக எந்த பகுதியாக, சிங்கள பகுதியோ இஸ்லாமிய பகுதியோ தமிழ் பகுதியோ எந்த பகுதியாக இருக்கட்டும், அங்கே இருக்கின்ற அந்த பாதுகாப்புக்காக இருக்கின்ற போலீசார்கள் செய்கின்ற அந்த அதற்குள்ளே நடைபெறுகின்ற ஊழல்களையும் அதற்குள்ளே நடைபெறுகின்ற துஷ்பிரயோகங்களையும், அதாவது போலீசாரை ஊழல் செய்தால் ஊழல்காரனை வைத்து போலீஸ் அதை நடத்தினால் யாரால் பிடிக்க முடியும், யார் தண்டனை கொடுப்பது, யார் பிடித்து கொடுப்பது, இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. வெட்டுக்குழுக்கள், அதாவது வாழ்வெட்டு குழுக்கள், போதை வஸ்து கடத்துகின்ற, கஞ்சா கடத்துகின்றவர்கள், கடலால் கடத்து, இப்படி எல்லோருக்கும் இவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டியவர்கள். இவர்கள் ஒற்றுமையாக செய்தால் யார் இவர்களை பிடிப்பார்கள்? இவர்களுடைய அந்த பாதுகாப்போடு அந்த இதனை செய்கின்றவர்கள், அந்த கடத்தல்களை செய்கின்றவர்கள் ஒரு பயம் இல்லாமல் பாதுகாப்போடு செய்து கொண்டிருப்பதை இப்பொழுது இலங்கையிலே புதிதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் அனுரா அரசு நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. தயவு செய்து இந்த குற்றப்புலனாய்வு துறைக்குள்ளும் போலீஸ் துறைக்குள்ளும் இராணுவ துறைக்குள்ளும் இந்த கடற்படைக்குள்ளும் சுங்கவரி திணைக்களத்துக்குள் இப்பொழுதும் லஞ்சம் கொடுத்து தங்கம் கடத்துபவர்கள், லஞ்சம் கொடுத்து வெளிநாட்டிலிருந்து பொருள்களை கடத்துபவர்கள் இப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பலருக்கு தெரியும் யார் செய்கின்றார்கள், ஏன் இவர்கள் பிடிக்கப்படவில்லை, ஏன் இவர்கள் காட்டிக் கொடுக்கப்படவில்லை, ஏன் இவர்களுக்கு தண்டனை இல்லை, இந்த சுங்க வரி திணைக்களத்திலே ஏன் சரியான அதிகாரிகள் இல்லையா? இப்படி ஒவ்வொரு துறைகளிலேயும் ஒவ்வொரு பாதுகாப்பு துறைகளிலேயும், அதாவது வேலியே பயிரை மேய்கின்றது என்பது அனைவரும் தெரிந்த விடயம். இந்த அனுரா அரசாங்கத்தில் இதனை களை எடுக்காமல் விட்டால் சில வேளைகளில் அடுத்த அரசு வேறு அரசு வருமாக இருந்தால் இலங்கையை காப்பாற்றவே முடியாது. இலங்கை ஒரு கடலால் சூழப்பட்ட நாடு என்று கூறப்படுகிறது. அது நாற்பக்கமும் கடலால் சூழப்பட்ட இலங்கை என்று கூறப்படுகிறது. ஆனால் அந்த இலங்கை பூராகவும் கடலாக மாறி அந்த தீவே இல்லாத அளவிற்கு இந்த ஊழல்களும் இந்த மண்ணரிப்புகளும் இந்த மண் கொள்ளையர்களும் போதை வஸ்தாலும் நோய்களும் பட்டினிகளும் மற்றும் வாழ்வெட்டுக்களும் கொலைகளும் கொள்ளைகளும் தற்கொலைகளும் குடும்ப பிரிவுகளும் இந்த பஞ்சம் பசி பட்டினி இலங்கையே ஒரு வகையிலே விற்பனையாகிவிட்டது. அதாவது இலங்கையிலே வருகின்ற வருமானத்தை விட இலங்கைக்கு பெற்ற கடனுடைய வட்டி அதிகமாக இருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில இலங்கையை தூக்கி நிறுத்த வேண்டுமாக இருந்தால் இந்த காவல்துறைகளுக்குள் உள்ள இந்த கருப்பாடுகளை களைய வேண்டும். களைந்தால்தான் மேலும் இலங்கையை அனுரா அரசால் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பது Lanka4 ஊடகத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. தயவு செய்து இதற்கு உரியவர்கள் இதற்கான சரியான நடவடிக்கை எடுத்து இலங்கையை காப்பாற்றுவதற்கு, அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு முன்வர வேண்டும். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம்.
தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.